உங்கள் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் guru poornima தினத்தினை முன்னிட்டு வரும் ஞாயிற்றுக்கிழமை முழுவதும் குருவினை போற்றும் விதமான சிறப்பு நிகழ்ச்சிகளும் விசேஷ நேரலை நிகழ்ச்சிகளும் வரும் ஞாயிற்றுக்கிழமை நாளினை குரு கடாக்‌ஷம் நிறைந்த நாளாக மாற்றப்போகும் தருணம். காலை பத்து முப்பது மணி முதல் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடாதிபதி ஜெகத்குரு ஸ்ரீ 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 சங்கர Vijayendra Saraswati Swamigal திருக்கரங்களால் நிறைவேற்றும் வியாச பூஜையின் நேரடி காட்சிகள் ஸ்ரீ காஞ்சி காமகோடி பீடம் திருச்சி திருவானைக்காவிலிருந்து மற்றும் sringeri ஜெகத்குரு ஸ்ரீ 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 அனந்த ஸ்ரீ விபூஷித பாரதி தீர்த்த மகா சுவாமிகள் மற்றும் ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ விதுசேகர பாரதி தீர்த்த சுவாமிகளும் தங்கள் திருக்கரங்களால் நிறைவேற்றும் வியாச பூஜையின் சிறப்பு நேரலை ஸ்ருங்கேரியிலிருந்து பகல் பனிரெண்டு மணி முதல். மற்றும் மனிதனாக பிறந்த நம் ஒவ்வொருவருக்கும் வாழ்க்கையில் குரு என்பவர் எவ்வளவு அவசியம் என்று குருவின் மகிமையினை ஹரிக்கதையாக விளக்குகிறார் ஸ்ரீமதி vishaka hari அவர்கள்.
உலகம் பூரா நமக்கு குரு. மகாபெரிவாளா கேட்டாராம், ஜெகத்குரு ஜெகத்குரு நீங்க போட்டுக்கிறீங்களே, உலகத்துக்கே நீங்க என்ன குருவ அப்படின்னதும் மகாபெரிவா சொன்னாராம், ஜெகத்துக்கே நான் குருங்கிறதுனால என்ன எல்லாரும் ஜெகத்குருன்னு கூப்பிடல, ஜெகத்தே எனக்கு குருங்கிறதுனால என்ன ஜெகத்குருன்னு கூப்பிடுறாவா அப்படின்னு சொன்னார்.
மற்றும் இரவு ஏழு முப்பது மணிக்கு பலரது வாழ்க்கையில் ஆன்மீக அன்னையாக விளங்கிக் கொண்டிருக்கும் பூஜ்ய ஸ்ரீ mathioli saraswathi அன்னையின் உன்னத வாழ்க்கை பயணத்தினை முதல் முறையாக திரைப்படமாக பாதுகையும் மகிமையும் நமது ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் காணத் தவறாதீர்கள். நாள் முழுவதும் ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியில் சிறப்பு நிகழ்ச்சிகளைக் கண்டு guru poornima நன்னாளில் குருவருளை பெறலாம் வாருங்கள்.